இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல நடிகையான பிரியங்கா சோப்ரா அவர்களோட வீட்டில் யாருமே எதிர்பார்க்காத விதமாக திடீர்னு ஒரு சோகம் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஹாலிவுட் சினிமாவில் மிக பிரபலமான நடிகை தான் பிரியங்கா சோப்ரா. அண்ட் இப்போ ஹாலிவுட் லெவலுக்கு போயிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் இவங்களோட மாமாவான ராமன் ராய் ஹண்டா அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பிரியங்கா சோப்ராவோட மாமாவான ராமன் ராய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அண்ட் அவர் தான் ஆரம்ப காலகட்டத்தில் பிரியங்கா சோப்ரா அவர்களுக்கு ஏகப்பட்ட ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அண்ட் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரதுக்கு அவர் தான் பிரியங்காவுக்கு உறுதுணையாக இருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிரியங்காவுக்கு இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட ஹெல்ப் பண்ணி வந்துட்டு இருக்குது அவர் தான் ஆமா. அண்ட் இந்த ஒரு நிலையில இவரோட பொண்ணான மன்னரா சோப்ரா அவர்களுமே சமீபத்தில் ஏகப்பட்ட படங்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஹிந்தியில மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் உருவாகி இருக்கு. எப்பவும் போல நல்லா தான் இருந்திருக்காரு. சடனாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிருந்தாங்க. அங்கே செக் பண்ணி பார்த்துட்டு அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற தகவலை அஃபிஷியலாக ஹாஸ்பிட்டல் மெம்பர்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மிகப்பெரிய அளவில் வருத்தம் அடைஞ்சிருக்காங்க. பிரபல நடிகையான மன்னரா சோப்ரா அவர்கள் இந்த ஒரு நியூஸை அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க அப்பாவோட இருந்த ஏகப்பட்ட நினைவுகளை பற்றியும் அழகான விஷயங்களை பற்றியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் வெளியானதிலிருந்தே தொடர்ந்து பிரியங்கா சோப்ரா அவர்களுமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் ஏகப்பட்ட தொழிலதிபர்கள், சினிமா நடிகர்கள், ரசிகர்கள் அப்படின்னு எல்லோருமே அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஆதரவு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேலும் வருத்தம் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்ட்ரஸ் ஜெனிலியா அவர்கள் ரீசெண்டாக சித்தாரே ஜமீன் பார் அப்படிங்கிற படத்துக்காக ப்ரொமோஷன்ல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ப்ரொமோஷன்ல அவங்க ஆக்ட்ரஸ் தீபிகா படுகோனே அவர்கள் சொல்லியிருந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. குறிப்பா தீபிகா படுகோனே அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில 10 முதல் 12 மணி நேரம் வரைக்கும் வேலை வாங்குறாங்க, அது இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதற்கு எதிராக ஜெனிலியா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு 10 முதல் 12 மணி நேரம் வேலை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம தினமும் இல்லைனாலுமே ஒரு சில மணி நேரம் நம்ம அதை கண்டிப்பாக பண்ணலாம். ஏன் அப்படின்னா எத்தனையோ வேலை இதை விட கஷ்டமான இடங்கள்ல இருக்கு. இதை விட இன்னும் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கு அவங்கள விட ஊதியமும் அதிகம், அவங்கள விட லக்ஸரி லைஃபாகவும் இருக்கும். அப்படி இருக்கையில் நாம் உழைக்கிறதுக்கு தயங்கக்கூடாது. அதே நேரம் ஒரு சில டைம் நம்ம எதிர்பார்த்தபடி அமையும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில காட்சி அமைப்புக்காக நம்ம பங்களிக்க வேண்டியது இருக்கு. மேலும் நம்ம மட்டும் அதில் ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. கிட்டத்தட்ட நம்மள மாதிரி 300 கணக்கான மக்கள் வந்து அங்கே ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ எல்லாருக்குமே சேர்த்து நம்ம உழைக்கிறோம் அப்படிங்கிறப்ப 10லேருந்து 12 மணி நேரம் வேலை பார்க்குறது அப்படிங்கிறது தவறான செயல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. சமீபத்தில் சந்தீப் ரெட்டி வங்கா அவர்களுடைய இயக்கத்தில் ஸ்பிரிட் அப்படிங்கிற படத்தில் தான் அவங்க ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு படத்தில் 10 முதல் 12 மணி நேரம் வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அந்த படத்திலிருந்து தீபிகா படுகோனே அவர்கள் ரிலீஸ் ஆகியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு நேரத்தில் தான் ஜென்லி அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதனால தீபிகாவோட ஃபேன்ஸ்க்கும் ஜென்லியோட ஃபேன்ஸுக்கும் சோசியல் மீடியாவில் ஃபைட்ஸ் போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.